டெல்டா மாவட்ட தெற்கு பகுதி விவசாயி கடைசியாக சொல்கிறாரு, காலங்கள் செல்ல செல்ல கிராமங்கள்லாம் நகரமயமாயிட்டுருக்கு. நிலத்தை நகரநிலைப்படுத்தி பலரும் வாங்குறதுக்கு முன் வராங்க. ஆனால் அந்த நிலம் தான் எங்கள் குடும்பத்துக்கு சோறு பிடிச்சி மரியாதை கொடுத்துச்சு, எங்கள் பசங்களை படிக்க வைக்கிறதுக்கு உதவியாக இருந்துச்சு. என் உசிரியாக இந்த நிலம்தான். ஆனால் சரியாக மழை இல்லாதனால விவசாயம் செய்ய முடியல. வேறு வழி இல்லாமல் ஒரு பெரிய வியாபாரிட்ட அந்த நிலத்தை விற்கலான்னு போனேன். ஆனால் அங்கே தான் எனக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துட்டு இருந்துச்சு. நான் சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரில. அந்த நிலத்தை விற்கிறதுக்காண்டி ஒரு வியாபாரிகிட்ட காட்டிட்டு இருந்தேன். அப்போது எங்கேருந்தான் அந்த மழை வந்துச்சுன்னு தெரில. பெய்யி பெய்யின்னு காட்டு மழை பெஞ்சிச்சு. அந்த மழை அந்த நிலத்தை விற்காதுன்னு அழுதுகிட்டே சொன்ன மாதிரி இருந்துச்சு. அப்போ பெஞ்ச மழை கெடுப்பதும் கொடுப்பதும் அந்த மழை தான். அன்னைக்கு மட்டும் மழை பெய்யாமல் இருந்திருந்தால் அந்த நிலத்தை கொடுத்துருப்பேன். அந்த மழை மீண்டும் விவசாயம் செய்யறதுக்கு நம்பிக்கையை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு தெற்கு மாவட்ட விவசாயி. இந்த விவசாயிகள் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்காங்க அந்த வாட்டர் வாரியர், மாவட்ட ஆட்சியரெல்லாம். இந்த கதை என்ன சொல்ல வருதுன்னா, பெய்யாமல் கெடுப்பதும் மழை தான், பெய்து வாழ வைப்பதும் மழை தான். மழை இல்லாமல் இருந்துச்சுன்னா வாழ்க்கை துயரமாகும். மழை வரும் பொழுது வாழ்க்கையும் வாழ்வும் மீண்டு வரும். இந்த கதையின் திருக்குறள் என்னன்னா, கெடுப்பதும் கெட்டாருக்கு சார்வார் மற்றாங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. வானத்துலேருந்து மழை பெய்யலைன்னா ஒரு புல் பூண்டு கூட முளைக்காது. அது என்ன கதைன்னு தெரிஞ்சுக்க அடுத்த கதைக்கு காத்துருங்க. மழை இல்லைன்னா ஏர்த்தொழில் செய்ய முடியாது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு பின் கதையை போய் பாருங்கள். திருக்குறள் கதைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னையை ஃபாலோ பண்ணுங்கள்.